Bigg Boss Season 9 தொடங்கி மிக விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல கண்டெஸ்டன்ஸ் எல்லாம் ஓப்பன் அப் ஆக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல மிகப்பெரிய அளவுல ஓப்பன் அப் ஆனவங்க இந்த ஆதிரை சவுந்தரராஜன் என்கிற நபர். அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்ல இளைஞர்களுக்கு நடுவே மிகப்பெரிய அளவுல புரட்சியை ஏற்படுத்திய புரட்சி பெண்மணி பூர்ணிமா அவர்களுடைய நெருங்கிய தோழி. அவங்க பூர்ணிமா வந்து 16 லட்சம் ரூபாய் பொட்டியை தூக்கிட்டு வந்தப்ப பூர்ணிமாவுக்கு மாலையெல்லாம் போட்டு மிகப்பெரிய சாதனைகளை பூர்ணிமா செஞ்சுட்டு வந்த மாதிரி வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க. சீசன் 7ல பூர்ணிமா பண்ண அட்டூழியங்களும் அக்கிரமங்களும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. 18+ ஜோக்கு நான் போடுவேன் அப்படின்னு சொன்னதுல இருந்து, உள்ளாடைய தூக்கி காட்டினதுல இருந்து, தன்னுடைய சின்ன வயதான நிக்சன் அப்படிங்கிறவன் கூட சேர்ந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுல இருந்து பூர்ணிமா பண்ண சேஷ்டைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவங்களுடைய நெருங்கிய தோழியாக இருக்கக்கூடிய ஆதிரை, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்கிறேன் அப்படிங்கிற வாக்கியத்திற்கு பேர்ல கன்ஃபெஷன் ரூம்குள்ள போய் அகோரி கலையரசன் அப்படிங்கிற நபரை நாமினேட் பண்றதுக்கு இவங்க சொன்ன காரணம், இவன் பொண்டாட்டியோட கேவலமான கண்டென்ட் போட்டு இவன் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டான், இவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க தகுதியற்றவன் அப்படின்னு பயங்கர ஃபயரா அவங்க பேசுனது சமூக ஊடகங்கள்ல ஷேர் பண்ணப்பட்டுச்சு. அதே கலையரசன் கிட்ட வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து எவ்வளவு கேவலமான நபர் தெரியுமா, அவர் வெளியில இருக்கக்கூடிய நடிகர்களெல்லாம் பத்தி எவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறாரு தெரியுமா, அவர் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க தகுதியற்றவர். யாரு? ஒருத்தன் கேவலமானவன்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் கன்ஃபெஷன் ரூம்ல சொல்ல வேண்டியது, அதே கேவலமான ஒருத்தங்கிட்ட வந்து இன்னொருத்தனை பத்தி குறை சொல்ல வேண்டியது. இதுதான் இந்த ஆதிரை சவுந்தரராஜனுடைய கேவலமான கேம் பிளே. இதை நம்ம எக்ஸ்போஸ் பண்றோம். அது மட்டும் அல்லாமல் இவங்களும் கமருதீனும் திட்டம் போட்டு பிளான் பண்ணி சண்டைய பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கிரியேட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரியான தோற்றத்தை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உண்டு பண்ணிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாநதி அப்படிங்கிற விஜய் டிவி சீரியல்ல ஒன்னா சேர்ந்து நடிச்சவங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிச்சுட்டு இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது அப்படின்னு ஒரு நாடகம் போடுறீங்களே, இதெல்லாம் பார்த்து ஏமாறுறதுக்கு நாங்கெல்லாம் கேணையங்களா? நேத்து ஒரு சண்டை வந்துடுச்சு ஆதிரைக்கும் கமருதீனுக்கும். அப்ப பாத்தீங்கன்னா அப்படியே ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி போட்டு கை கொடுத்து ஒன்னா சேர்ந்துக்கிட்டு நான் கண்டென்ட் பண்ற மாதிரி பண்றேன், நம்ம சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்டு சேர்ந்துக்குவோம் அப்படின்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் இவங்க பேசிக்கல. பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில இருந்து பிளான் பண்ணிட்டு உள்ள போயிருக்கிறானுங்க. இது என்ன பிரமாதம்? நம்ம பூர்ணிமா அக்கா இந்த ஒட்டுமொத்தமாக ஆதிரைக்கு ஃபுல் பிஆர் சப்போர்ட் கொடுத்து இவங்களை டாப் 5ல கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்கான முயற்சியை எடுத்துட்டு வர்றாங்கன்றது நமக்கு அப்பட்டமா தெரியுது. ஏன்னா பிக் பாஸ் சீசன் 7 தமிழுக்குள்ள போன இந்த பூர்ணிமா தன்னுடைய அனுபவங்களை, தான் உள்ள பண்ண சாதனைகளை சொல்லி கொடுத்துதான் இந்த ஆதிரையை உள்ள அனுப்பிச்சிருக்கு. இந்த ஆதிரையும் வெளியில பூர்ணிமா நமக்காக மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணுவா அப்படின்னு நம்பி உள்ள வந்திருக்கு. ஆனா உண்மையான ஃபேக்ட் என்னன்னா, சமூக ஊடகங்கள்ல யாரெல்லாம் பூர்ணிமாவை காரி துப்பிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இப்ப ஆதிரையையும் துப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஆதிரை மத்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைய மிகப்பெரிய அளவுல பூதாகரப்படுத்தி காட்டி பழக்கப்பட்ட இந்த ஆதிரை தனக்குள்ள இருக்கக்கூடிய குறைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்பு அப்படிங்கிறது ஆதிரை கிட்ட சுத்தமா கிடையாது. இது வந்து பாயிண்டா பேசுது அப்படின்றதுக்காக இதுக்கு ஒரு கூட்டம் ஃபயர் விட்டுட்டு திரியறது தான் நமக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய கோமாளித்தனமா இருக்கு. அவனுங்க ஆதிரைக்கு எதிராக நம்ம சமூக ஊடகங்கள்ல ட்வீட் போட்டோம்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து நம்மளை கடிக்க ஆரம்பிச்சிடுறானுங்க. டேய், நீங்க கடிக்கிறதெல்லாம் அணில் கடிக்கிற மாதிரி நல்ல ஜாலியா தான்டா இருக்கு. இன்னொரு 100 நாள் இந்த பிஆர் கும்பல் உட்காந்து புலம்ப போறது நமக்கு ஒரு மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஆதிரைய ஃபர்ஸ்ட் வீக்லயே இவங்க எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்க, இவங்களுக்கு எப்படியெல்லாம் பிஆர் ஓட்டு வருது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கப்புறமும் தொடர்ந்து வீடியோக்கள் போடுவோம். அதாவது பூர்ணிமா மிகப்பெரிய அளவுல சாதனை செஞ்சுட்டு வந்த மாதிரி மாலை போட்டு வரவேற்றல. பூர்ணிமா செஞ்சது என்ன தெரியுமா? உமன் கார்டை தப்பா பயன்படுத்தி பிரதீப் ஆண்டனி என்கிற நபருடைய லைஃப் நாசமா போனதற்கு முக்கிய காரணமாக அமைந்த நபர் பூர்ணிமா. குறிப்பாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற ஆண்கள் எல்லாம் அவரை பார்த்தா எனக்கு ஷிவரிங் ஆகுது, எனக்கு கை நடுங்குது, செக் அவுட் பண்றான், ஒரு மாதிரி பாக்குறான், குறுகுறுன்னு பாக்குறான் அப்படின்னு ஆம்பளைங்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பிராண்ட் பண்ணுது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, யாரால பாதுகாப்பு இல்ல? ஒரு பெண்ணாலேயே, அர்ச்சனா டைட்டில் வின்னர் இருக்காங்களா, சீசன் 7 டைட்டில் வின்னர், அவங்களாலேயே உள்ளுக்குள்ள வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு பேசின நபர் தான் இந்த பூர்ணிமா. இந்த பூர்ணிமாவும் மாயாவும் அடிச்ச கொட்டமும் கூத்தும் கும்மாளமும் எந்த ஒரு பிக் பாஸ் ரசிகனாலையும் கடந்தே போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு நெருக்கமான தோழியாக இருக்கக்கூடிய இந்த ஆதிரை பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல என்னத்தை நட்டமா தூக்கி நிறுத்த போறாங்கன்றத நம்ம பார்க்க தான் போறோம். ஏன்னா உன் ஃப்ரெண்டு தப்பு பண்றா, ஒருத்தன் வாழ்க்கையை கெடுத்திருக்கான்னா எடுத்து சொல்லணும், இந்த மாதிரி நீ பண்ணது தப்பு, சீசன் 7ல ஒருத்தன் லைஃபை ஸ்பாயில் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு. ஆனா 16 லட்சத்தை பொட்டியை தூக்கிட்டு வந்துட்டா உன் ஃப்ரெண்டு அப்படின்றதுக்காக மாலை போட்டு அவன் என்னமோ மிகப்பெரிய சாதனையை செஞ்சுட்டு வந்த மாதிரி நீ பண்ணிய ஒரு கூத்து அது சமூக ஊடகங்கள்ல இப்ப பலரால விமர்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப பின்னாடி இருந்து ஒட்டுமொத்த பிஆர் வேலையையும் ஆதிரைக்காக பூர்ணிமா முழு வீச்சில் இயங்கி செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அப்பட்டமாக நமக்கு தெரிகிறது. அப்ப சரி, இந்த சீசனுடைய பூர்ணிமா ஆதிரை அப்படின்னு ஆயிடுச்சு. மாயா யாரு? <laughs> இப்பதானே ஒரு வாரம் ஆயிருக்கு. போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும் அப்படின்னு யாரா இருக்கும்? ரம்யா ஜோவா இருக்குமோ? பலூனக்கா ஆரோரா சின்க்ளாரா இருக்குமோ? யார் அந்த ஏன்னா மாயா அப்படிங்கிறது வந்து ஒரு இர்ரீப்ளேசபிள் கண்டஸ்டன்ட். இது வரைக்கும் நடந்த பிக் பாஸ் வரலாற்றிலேயே worst contestant in the history of Bigg Boss அப்படிங்கிறத பேரை எடுத்த ஒரு புரட்சி பெண்மணி மாயா. அப்படிப்பட்ட இடத்தை யார் ரீப்ளேஸ் பண்றது? பூர்ணிமா வந்தாச்சு, மாயாவும் வந்துட்டா சரியா இருக்கும். கெமி தான் தர்பூசணி ஸ்டார் திவாகருக்கு எதிராக உமன் கார்டை பயன்படுத்தி வயித்த பார்த்து பேசுறியா? வயித்த பார்த்து பேசுறியா? என் கண்ணை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி பேசினாலு. ஆதிரை நீ ஒண்ணு பண்ணு, கெமியோட கூட்டு சேர்ந்துரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்களுக்கு எதிராக உமன் கார்டை பயன்படுத்தி ரெட் கார்டு கொடுத்து திவாகரை அனுப்புறதுக்கு பிளான் பண்ணுங்க. என்னடா எல்லா சீசன் இப்ப சீசன் 7ஓட கான்செப்ட் சீசன் 9ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆக போகுது போல இருக்கே. நல்ல காம்பினேஷன்ரா அது. மாயா பூர்ணிமா, இப்ப பூர்ணிமா மட்டும் இருக்கிறாங்க, மாயாவும் சேர்ந்துட்டாங்கன்னா இந்த சீசன் களை கட்டிரும். முதல் வாரத்திலேயே இவ்வளோ பிஆர் பண்றாங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல என்னென்ன மாதிரி பிஆர் பண்ணுவானுங்க. இவனுங்களுக்கு எதிராக சமூக ஊடகங்கள்ல போஸ்ட் போட முடியல, வீடியோ போட முடியல, நம்மளை இப்பயே கடிக்க ஆரம்பிச்சுட்டானுங்க. கடிக்கிறவன் எல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி உள்ள போய் ப்ரொஃபைலை பார்த்தா எல்லாம் மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் சீசன் 7ல சொம்படிச்ச கூட்டம். டேய் நீங்க இன்னுமாடா இருக்கிறீங்க? டாப் 2ல கூட வராத, ஒரு ரன்னரா கூட வராத மாயா பூர்ணிமாவுக்கு சொம்படிச்சுட்டு இப்ப ஆதிரைக்கு அடிச்சிட்டு இருக்கானுங்க. என்னமோ ஆதிரையை வந்து இவனுங்க வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவுல ஆதிரை வந்து ஜெயிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி பில்டப் கொடுத்துட்டு உட்காந்துருக்கிறானுங்க. வாய்ப்பில்லை ராஜா, எங்களை மாதிரியான ஆட்கள் இருக்கிற வரை வாய்ப்பு இல்லை ராஜா. சோ இந்த கண்டென்ட் நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்த இந்த கமருதீனும் இந்த பெண்மணி இவங்க ஆதிரையும் மகாநதி அப்படிங்கிற சீரியல்ல வந்து சேர்ந்து நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு அம்பலப்படுத்தி தெரியப்படுத்தினது நம்மளுடைய ரசிகன் என்கிற நண்பர். அவர் வந்து ட்விட்டர்ல நம்மளுடைய நண்பராக இருக்கிறாரு. அவருக்கு ஒரு நன்றியை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அண்டு புரட்சி பூர்ணிமா வரக்கூடிய காலங்கள்ல நம்ம ஆதிரைக்கு ஆதரவாக சமூக ஊடகங்கள்ல வீடியோஸு அவங்களுடைய பதிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதைத்தான் நம்மளும் எதிர்பார்க்கிறோம். விழிமேல் வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறேன் dear Poornima. <laughs> I am waiting. So Aathirai பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Love you all. Bye bye. And Mr Seyon சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் கண்டென்ட்டுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.